மருமவளே ரெண்டு எடுத்து போட்டு சாப்பிடுமா. இல்லத்த மொத்தமாக சுட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அப்பப்பப்பா எடுத்து சாப்பிடுன்னா அப்பதான் அப்புறம் சாப்பிட்றேன் இப்பறம் சாப்பிட்றேன்னு.
ஒரு வழியா காய்கறி எல்லாம் பறிச்சாச்சப்பா. இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் இருந்துச்சுன்னா இன்னும் பறிச்சிருக்கலாம். என்ன பண்றது, மணி ஆகி போச்சு. இதுக்கு மேல அங்க நின்னுட்டு இருக்க வேணாம் தான் வந்தாச்சு.
சாயங்காலம் போன பையன் இன்ன வரைக்கும் ஆளக்கானா எங்கிட்டு போனாலும் தெரியலையே. தோட்டத்துக்கு போயிட்டு வரேனாரு. தோட்டத்துக்கு போயிட்டு வரதுக்கு இம்பிட்டு நேரமா ஆகுது. போனா போனவொன்னு இருந்துக்கிறது. நாலு பேரை பார்த்துட்டானா போதும், அங்கேயே நின்று பேசு பேசுன்னு பேசிக்கிட்டு வாரத்துக்குள்ள விடிஞ்சிரும்.
பாத்தியா, ஆள் இல்லைன்னா காலை வாரி விட்டுருவ.
தம்பி வந்துட்டியாடா சாமி, வா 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 வா. அம்மா முறுக்கு சுட்டிருக்கேன், வந்து சாப்பிடு வா.
நீ முறுக்கு மட்டுமா சுட்ட, கொஞ்சம் அசந்து என்னையும் சேர்த்து போட்டு சுட்டு எடுத்துருவ.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஆள் இருந்தா சாமி தம்பி ஐயா என்ன பெத்தவரு அப்படின்னுவ. ஆள் இல்லைன்னா
சும்மாடா, ரெண்டு முறுக்கு எடுத்து வாயில போட்டு பாரு, அம்மா எப்படி செஞ்சிருக்கேன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
அதெல்லாம் கிடக்கட்டு. இப்ப எதுக்கு இந்த தேவையில்லாத வெட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? என்ன நாளைக்கு கடை எதுவும் போட்டு வியாபாரத்துக்கு இப்பயே சுட ஆரம்பிச்சிட்டியோ?
ஆமா ஆமா கடை போடுறாங்க. ஏன்டா ஊருக்கு போறீங்க, அங்கே போகும்போது வெறும் கையோடையா போவீங்க? அதுவும் இல்லாமல் புள்ளத்தாச்சி பிள்ளைக்கு சாப்பாடாக்கி போடுறீங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த மணப்பாறை முறுக்கெல்லாம் அங்கே கிடைக்குமா? அதான் அதிரசம் கொஞ்சம் போட்டு எடுத்துட்டு இந்த முறுக்கும் செஞ்சு வைக்கிறேன், போகும்போது எடுத்துட்டு போவீங்கல்ல?
எதுக்கு அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? கம்முன்னு இருக்க முடியா? நாங்க போகும்போது வாங்கிட்டு போவோம்.
ஆமாம் ஆமாம் போகும்போது வாங்கிட்டு போவீங்க. ஏண்டா அங்கே என்ன ஒருத்தர் ரெண்டு பேர் வீடாக இருக்குது. அங்கே போனால் அவங்களுக்கு கொடுக்கணும், அப்புறம் அவங்களோட அத்தைக்கு கொடுக்கணும், அப்புறம் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குலாம் கொடுப்பீங்க. அதுவே வீட்டில் செஞ்சதுன்னா நம்ம வீட்டில் செஞ்சதுன்னு நாலு பேருக்கு நறுக்குன்னு எடுத்து கொடுக்கலாம். இந்த பாக்கெட்டை தூக்கிட்டு போவீங்க. இதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், போகும்போது எடுத்துகிட்டு போங்க.
ஐயய்ய, சமைக்க கேடா இங்க இருந்து அங்க தூக்கிட்டு போய் அப்புறம் அங்க இருந்து தூக்கிட்டு வரணும் டப்பாவை.
ஏடா இந்த ஊர் முறுக்கெல்லாம் அங்கே கிடைக்காதுடா. ம் ம்
சரி சரி, ஆசைப்படுறா வாசியம் கேட்கணும். சரி சரி, இங்க எங்க பல்ல உடைச்சது பத்தாதுன்னு இதெல்லாம் செஞ்சு கொடுத்து அங்க ஊட்டியில உள்ள பல்லெல்லாம் உடைக்கணும்னு பாக்குற. சரி சரி,
அத்தியம்மா உனக்கு கொழுப்ப. ஏடா அதான் சரி, நாங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீ என்ன பண்ண? சாயங்காலம் போயிட்டு இருந்தா போன உடனே வாரேன்னு இன்ன வரைக்கும் என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த? கையில் என்ன மூட்டை?
அதான் நம்ம தோட்டத்துல இருந்து காய்கறி எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதான் சரி அதெல்லாம் கொஞ்சம் பறிச்சு போட்டு வந்தேன். ஊருக்கு போறோம்ல கொண்டு போவோம்னு.
ஆமா அந்த ஊட்டியில தான் காயே விளையுது, அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறாங்க. இவன் இங்கேருந்து கொண்டு அங்கே போய் கொடுக்குறானா?
ஆமா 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 ஆமா, அவங்களுக்கு மட்டும் முறுக்கு கிடைக்காது, இவங்க சுட்டு கொடுப்பாங்களா? நாங்க மட்டும் காய் பறிச்சுட்டு போக கூடாதோ?
சரி சரி, ரெண்டு பேரும் மொத்தத்தில் கொடுக்கணும்னு நினச்சி செய்கிறீங்க, விடுங்க. ஆ என் மருமகளை காலை கழுவி குடிச்சா கூட இவனுக்கு புத்தி வராது.
ம் ம் நான் வேணா கழுவி தாரேன், மொட்டக்கு மொட்டக்குன்னு குடிக்கிறியா? புத்தி வருதான்னு பாப்போம்.
வாயை மூட்டு போடா, பெத்தவகிட்ட பேச பேச பாரு.
சரி சரி, இதெல்லாம் சுட்டு புட்டு சட்டு புட்டுன்னு எடுத்து வை, நாளைக்கு வெள்ளனே போகணும் மொத பஸ்ஸுக்கு.
ஆ ஆ இந்தா எடுத்து வைக்கிறேன் எடுத்து வைக்கிறேன். அப்பா பாப்பா பாப்பா ஒத்தரம் கொடுத்தும் பார்த்தாச்சு, ஊசி போட்டும் பார்த்தாச்சு, எல்லாம் கொலவாரி பிடிச்சவங்க போல இருக்கு. என்ன அடி வெளுத்து போட்டாங்க. இங்கிட்டு திரும்ப முடியல, அங்கிட்டு எந்திரிக்க முடியல, குத்து உயிரும் கொலை உயிருமா ஆக்கி போட்டாங்கடா. அம்மா இந்த தலைவர் அவன் வீட்டில் அவன் மேலே இருக்கிற கடுப்பெல்லாம் மொத்தமாக சேர்த்து நம்ம தலையில இறக்கிட்டு போயிட்டான். அப்பா பாப்பா ஐயோ போன வேற அடிக்குதே, எந்திரிக்க முடியாம படுத்து கிடக்குறேன். டேய் டேய் பெரியவா, அந்த போனை போய் எடுத்துட்டு வாடா.
போமா, நானே நடக்க முடியாம தவளைய முணுங்கின பாம்பு கணக்கா ஊர்ந்துக்கிட்டு கிடக்குறேன். இதுல நீ வேற. ஐயோ.
ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. இது திங்கிறதுக்கு ஊர் பொறுக்கவும் இந்த இந்த சல்லி பைய சகவாசத்துக்கும் தான் லாக்கி. குடிக்கிறதுக்குன்னா இங்கேருந்து பத்து ஊருக்கு போவானுங்க. பெத்தவளுக்கு ஒரு வேலை செய்ய வலிக்கும். டேய் சின்னவா சின்னவா, டேய். இவன் ஒரு செவிட்டு பைய, செவிடங்க அதில் சங்கூதன கணக்காக இருப்பான், காதில் விழுகாத மாதிரி.
என்னம்மா ஏமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
டேய் அடே, நானும் ஒன்றுன்னு அடிபட்டு கிடக்குறோம். எம்புட்டு நேரம் கூப்பிட்றேன், செத்தா கூட தண்ணி மந்து கொண்டு வந்து கொடுக்க மாட்டேன் போல இருக்கு.
மா சொல்லுமா, என்னம்மா? நானே கேமை விட்டு விட்டு வந்தேன், அடுத்து எவனாவது வந்து சுட்டு போடுவான்.
ஆமாம் ஆமாம், அதில் அவன் உன்னை சுடுறது இருக்கட்டும். இப்படியே பேசிக்கிட்டு ஒரு நாளில் ஒரு நாள் தோசையை சுடுற மாதிரி ஒன்று அடுப்பில் வச்சு சுட்டு போடுறேன்.
இப்ப எதுக்குமா கூப்பிட்ட?
போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, காதில் விழுகுதே இல்லையா?
ம்
ஓ, என் போன் எடுத்துட்டு வா. யார் கூப்பிட்றாங்க நான் வேற தெரியல, நவுற முடியாமல் கிடக்கிறேன்.
இந்த எரும மாடு சும்மா தானே இருக்கான், இவன் கிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆமாம், அதுதான் எரும மாடுன்னு தெரிஞ்சு போச்சே. எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி தானே படுத்து கிடக்குறான். போட எடுத்துட்டு வாடா.
எப்ப பார்த்தாலும் என்னையவே தான் வேலை வாங்குவாங்க.
பெத்தவளுக்கு ஒரு கை வேலை வாங்கி செய்கிறானா? ஐயோ கடவுளே, ரெண்டு பசங்களை பெத்தா வரதட்சணையோட ஸ்ரீதேவி வருவான்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இவனுங்களால நான் அடிபட்டு உதப்பட்டுல கிடக்குறேன். பொம்பளை பிள்ளைய பெற்றிருந்தா கூட கை வேலை வாங்கி செய்யும் போல இருக்கு. ரெண்டு பசங்களை பெற்று ஒரு வேலைக்கு பிரோசனம் இல்லை.
அம்மா இந்த அவன் போனு.
தூக்கி போட்டுட்டு போறது இதெல்லாம் ஒரு காலமும் உருப்படாது. எவன் தெரியலையே. நல்லா இருக்கும்போது ஒரு நாய் போன் பண்ணாது. கொஞ்சம் இதான் ஆனதுக்கப்புறம் தான் ஊரில் உள்ள எல்லாரும் போன் பண்ணி விசாரிப்பாங்க. ஹலோ, யாருங்க?
தங்கம், நான் தாம்மா கல்யாண புரோக்கர் பேசுறேன்.
ஆ, நீங்களா? சொல்லுங்க, என்ன விஷயம்?
அம்மா குரல் ஏதோ நடுங்குது.
ஆமாம், நடுங்கும் நடக்கும். சொல்லுங்க, என்ன விஷயம்?
அம்மா அன்னைக்கே சொன்னேன் நூறு சவரன் போடுற மாதிரி ஏதாவது பொண்ணு வந்தா சொல்லுங்கன்னு. அதான் இப்போ ஒரு பொண்ணு வந்திருக்கு, என்ன பேசி முடிச்சிருவோமா?
ஏற்கனவே முடிஞ்சு போய் தான் இருக்கேன். இதில் இன்னும் வேற பேசி முடிக்கிறதுக்கு என்னத்தை இருக்கு? ஒரு ரெண்டு நாள் பொறுங்க, சொல்கிறேன்.
எம்மாடி கழுகு போல காத்திருக்காங்கம்மா, எப்ப எவன் வந்து தூக்கிட்டு போவானே தெரியாது. நூறு சவரன் நூறு சவரன் இந்த மாதிரி பொண்ணெல்லாம் மறுபடியும் அமையாது. உன் பையனுக்கோசரம் ரெண்டு மாசம் கழிச்சு பார்க்க சொன்னா கரெக்டா வந்து அமைஞ்சு போச்சு.
ஆ சரிங்கண்ணே, சரிண்ணே, நான் உடனே அதுக்கு முடிவு சொல்கிறேனே. சரிண்ணே. நம்ம ஆசைப்பட்டபடி நூறு சவரம் போட்டு வரதட்சணையோட பொண்ணு வருதே. ஆஹா, வளைய போட்டு அப்படியே கமுக்குன்னு அமைக்கிற வேண்டித்தான். கொஞ்சம் லூஸாக விட்டவனாலும் அடுத்தவன் பிடிச்சிக்கிட்டு போயிடுவான். ம்.
ஓய் குட்டி, உன்னை விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. உன்னை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. வாலு வாலு, தூங்காம எவ்வளோ கஷ்டப்படுத்திட்ட. வாலு குட்டி.
சீம்பால் வச்சேன், எந்திரிச்சா என்னன்னு தெரியலையே. ஏன் எல்லார் வீட்டுக்கும் போய் கொடுத்துட்டு வரணும், ஏன்னா எல்லாரும் கேட்பாங்க. இதுதான் அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்துக்கும் கிடைக்காது. ம் ஆ, வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதெல்லாம் பிள்ளைக்கு கொடுப்போம். எம்மாடி எம்மாடி, வித்யா வித்யா.
அம்மா இங்க இருக்கேம்மா, குட்டியை வச்சிட்டு இருக்கேன்.
வாமா, சீம்பால் ஆயிருச்சு, சாப்பிட்டுட்டு போவ.
அம்மா நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேம்மா.
இங்க வா.
ஆ இந்த வரேம்மா. குட்டி, உங்க பாட்டி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் போயிட்டு வரேன். சிமி, குட்டியை பார்த்துக்கோ.
மா.
இரு, போனோன்னே ஓடியாடுறேன். ஏம்மா நான் தான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன்ல.
அப்புறமேட்டுக்கு சாப்பிடுவேன் அப்புறமேட்டுக்கு சாப்பிடுவேன்னு அப்படியே வச்சிருவேன். டாக்டரு நல்லா சாப்பிட சொல்லியிருக்காங்க. இந்தா இதை சாப்பிடு முதல்ல.
அம்மா, இவ்வளவும் நான் எப்படிம்மா சாப்பிடுவேன்?
எலும்பும் தோலுமா இருக்கடி, நல்லா சாப்பிட்டு வச்சு இருப்பியா. அதை விட்டுப்புட்டு பார்த்தா அது வேண்டாம் இது நோண்டான்ட்டு. இந்தா புடி.
இவ்வளோ எதுக்குமா, எனக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும்மா.
இங்க பாரு, எல்லாத்துக்கும் போய் அம்மா பக்கத்து வீட்டு உள்ளவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். இதை நீ சாப்பிடு, இது நமக்கு சரியா?
ம் சரிம்மா. ஏம்மா எனக்கு ஒரு டவுட்டு.
என்னம்மா?
ஏம்மா, அப்போது நம்ம இந்த பாலில் மட்டும்தான் இந்த சீம்பால் செய்ய முடியுமா? நம்ம மற்ற பால்லெல்லாம் செய்ய முடியாதா?
இது போடுற பாலில் மட்டும்தான் அதெல்லாம் செய்ய முடியும், மற்ற இதுல எல்லாம் செய்ய முடியாது. சரியா?
ம் ம்
சரி, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வேலை வெட்டின்னு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜும் இல்லை, அப்படியே வச்சு எறும்பு இது வந்துருச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குலாம் டிஃபனில் போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா.
அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காம நீயும் சாப்பிடு.
சரி, சாப்பிடுவோம்.
என்ன மகா, இந்த ட்ரெஸ் ஓகே தானே?
இது எவ்வளோ அழகா இருக்கு. முதல்ல போட்டு வந்தீங்க பாருங்க அந்த ட்ரெஸ்ஸு, அதை போட்டுட்டு போனால் அவ்வளோதான். பார்க்குறவங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
அந்த ட்ரெஸ்க்கு என்ன குறைச்சல்? வேலைக்கெல்லாம் அதானே போட்டுட்டு போறேன்.
வேலைக்கு போட்டுட்டு போகிறதுக்கும் ஊருக்கு போட்டுட்டு போகிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
இருக்கிறத தானே போட முடியும்.
ஆமாம் ஆமாம். ஆனால் உனா இதை சொல்லிடுங்க. அடுத்த தடவை ஏதாவது விசேஷத்துக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த மாதிரி போடுறது தான் நல்லா இருக்கு.
போதே இரும்பு வேலைக்கு, அதுக்கு இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டுட்டு போனா நெருப்பு பட்டு துணி ஒரே தான் போயிடும் போட்டுன்னு.
ம்
நம்ம கிளம்பிட்டோம். அங்க சாமி உமால கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
ஃபோன் பண்ணாங்க இப்போ தான். நாங்கள் அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறோம், நீங்களும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுங்க. இங்கே வந்து அங்கே வந்துலாம் போகிறதுக்கு மணி ஆகிடும். நாங்கள்
ஓ சரி சரி சரி, அப்படியே நம்ம இந்த வழியில பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருவோம். சரி பையன் கூட நான் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்று வேணாம், நானே எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் முன்னாடி போங்க.
அட குடு.
ஆ போங்க, எடுத்துகிட்டு வரேன். அங்கே வந்து கொடுக்குறேன் போங்க.
ஆ சரி மாதிரி வா போலாம்.
ஆ சரிண்ணே. சரிங்க, பேரனை பார்த்துக்கங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
நீ ஒத்தையால எப்படி போவ? நாங்களும் வாரோம்.
சொன்னா புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கே காலில் அடிபட்டுருக்கு. அதனால தான் நான் எங்கிட்டுமே போக விடாம அப்படியே வீட்டுக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பஸ்ஸில் வந்து எவனாவது காலை கீது மிதிச்சு விட்டானா அப்புறம் அம்பிட்டு தான். அப்புறம் அதுக்கு தனியாக ஆஸ்பத்திரி செலவு தான் கொட்டணும். கம்முனு வீட்டோட இருங்க பேரனை பார்த்துக்கிட்டு.
அம்மத்து நானும் வாரேன்.
அதுக்கு தானே போறேன் அம்மாவை கூட்டிட்டு வரதுக்கு.
அப்ப என்ன துரையை அனுப்பி விட வேண்டியதானே, அவன் கூட்டிட்டு வரட்டும்.
உனக்கு வேலை இருக்குன்னாங்க அதான். ஆ துரையே வந்துட்டான். துரை போமா.
எங்கம்மா?
எங்கயா? ஏண்டா மருமகளை கூட்டிட்டு வர போறேன்னு சொன்னேன்ல, பையன் ராத்திரி எல்லாம் ஒரே அழுக, தூங்கவே மாட்டேன்ட்டான். பாரு மூஞ்செல்லாம் வாடி போய் கிடக்குது.
ஆ அதான் அங்க இருக்கட்டும்னு சொன்னேன்ல, சும்மா எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? பாருப்பா, எது தேவையில்லாத வேலை?
அப்பாருக்கு தெரியாது, கம்முனு இரு. அது ஏங்க பையன் அவங்க வீட்டில் தான் விசேஷம் இல்லை, எதுக்கு போய் கூட்டிட்டு வரீங்கன்றான். வேற ஒன்றும் இல்லை.
எந்த விசேஷம் வந்தாலும் புள்ளைய தவிர்த்து வேற எந்த விசேஷமும் பெருசு கிடையாது. அப்பா இங்க பாரு, நீ தான் போய் கூட்டிட்டு வரணும். நீ வேலை வேலைன்னு சொல்லவும் இப்போ உங்க அம்மா போய் கூட்டிட்டு வார. போய் விசேஷமா போனோமா ஒரு எட்டு இருந்தோமா வந்துடணும். விருந்தோ மருந்தோ மூணு நாள் தான். அதை மீறி இருந்தோன்னா அது அசிங்கம். நாளை பின்ன வந்துட்டு பக்கம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்கெல்லாம் என்ன புள்ள இப்படி வந்து இங்கேயே இருக்கு, ஏதோ சண்டை போல அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதான் அவளுக்கா அறிவு இருக்கணும். அவளுக்கு அறிவு இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும்?
கம்முன்னு இரு தோற.
எதுவும் சரியில்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அதான் நான் போறேன்ல கூட்டிட்டு வர்றதுக்கு. அவன் என்னை பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடுவான், நான் போய்க்கிறேன் விடுங்க.
என்னமோ பண்ணுங்க.
அவன் என்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுரு வாயா.
அம்மாத்த போதே, நானும் அம்மாத்த போதே. சாமி அதானே பாட்டி கூட்டிட்டு வர போயிருக்காங்க, அப்பாயி கூட்டிட்டு வருவாங்க. சரியா? தாத்தா இருக்கேன், உங்களுக்கு சாப்பாடு போடவா? சாப்பாடு சாப்பிட்றீங்களா? அம்மாத்த போதேன், அம்மாத்த போதேன். அன்னைக்கு நம்ம சின்சன் பார்த்தோம்ல, அந்த மாதிரி பாப்போமா? ஆ ஆ சின்சன் சின்சன் ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். ஆ ஆ சரி வாங்க, டிவி போட்டு பார்ப்போம். வாங்க வாங்க வாங்க. ஜின்ஜன் ஜின்ஜன் ஜின்ஜன்.
ஏறிக்கு வாப்பா.
அம்மா என்னைய கேட்டா அவளுக்கு ஊறுபட்ட கொழுப்பு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு அவங்க அப்பா வீட்டுல இருந்தா தான் அவளுக்குள்ள கொழுப்பு அடங்கும். அதுக்கப்புறம் இங்க ஆட்டோமேட்டிக்கா வருவா. இல்லைன்னா இங்க வந்துட்டு பெருமை பேசிக்கிட்டு இருப்பான்னு சொன்னா உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுல்ல.
ஏய், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்கள இப்பயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கடா. என்ன உன் மருமவ போய் அங்கே இருந்துக்குச்சு, பையனும் பிள்ளையும் மட்டும் இங்கே இருக்காங்க, எதுவும் சண்டையா என்ன ஏதுன்னு. நானே எதுவும் வாயை திறக்காம இருக்கேன். உங்க அப்பனுக்கும் இப்போ சந்தேகம் வந்துடுச்சுடா. குடஞ்சி குடஞ்சி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, எதுவும் பிரச்சனையா பிரச்சனையான்னு. நான் தான் அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
பிரச்சனையான்னு கேட்டா சொல்ல வேண்டியதானே? ஆமா அப்படித்தான் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே?
வாயை மூடி, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? வளர வளர புத்தி வளரும்னு பேரு, இப்படியா மழுங்கிக்கிட்டு போகுது?
மா அவளே என்னமோ நான் பணக்காரி நான் பணக்காரின்னு திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா. இப்பதான் சும்மா அவளை தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கீங்க. நம்ம தாங்கிறதுனாலதான் அவ ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கா.
டா, அவ எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்டா. நம்ம பேர பிள்ளைக்கு நம்ம வீட்டுக்குன்னு மருமவடா, நம்ம பேர பிள்ளைக்கு அம்மாடா, உனக்கு பொண்டாட்டி. நம்ம வீட்டு மருமவளை நம்மளே விட்டு கொடுத்துட முடியுமாடா?
ஆமா நீங்க தாங்குற மாதிரி அவ உங்களை தாங்குனா பரவாயில்ல.
எங்க வேலை இருக்க வரைக்கும் நாங்க பாத்துக்குவோம்டா. எனக்கு முடியலனாலும் நான் என்னால் முடிஞ்சதை சம்பாதிச்சு உங்க அப்பனை வச்சு பார்த்துக்குவேன். உங்க நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்டா, அதைத்தான் நான் கேட்குறேன். சின்ன வயசுலேருந்து சண்டை வம்புடு நான் என்னைக்காவது எங்கள் அப்பா அத்தா வீட்டுக்கு போயிருப்பேனா? ஆனா இந்த வயசு பிள்ளைங்க கொஞ்சம் கூட பொறுமை இல்லாம போய் அங்கே உட்காந்துக்கிட்டு பாவம் அந்த பையன் அம்மா அம்மான்னு அழுகுறான்டா, பார்க்க முடியல.
சரி வண்டியில ஏறுங்க, கூட்டிட்டு போய் விடுறேன்.
ம் சரிப்பா. கடையில் சாப்பிட்டுட்டு இருக்காத, வீட்டில் சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன். நான் போனோடனே சாயங்காலம் கூட்டிக்கிட்டு வந்துடுவேன். ஆ வீட்டுக்கு வந்து சாப்பிடு.
ஆ சரிம்மா. போறதான் போறீங்க, ஒரு நல்ல துணியை எதுவும் போட்டுட்டு போகலாம். இதை போட்டுட்டு போனீங்கன்னா அதுக்கு ஒரு பேச்சு பேசுவா.
நம்ம பிச்சைக்காரவங்கன்னா பிச்சைக்காரங்க மாதிரி இருந்துட்டு போனியே, அவங்க எப்படியோ ஒன்று நினச்சிட்டு போகிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. வண்டியை எடு போவோம்.
என்ன அப்படியே உக்காந்துகிட்டு இருக்கவ, வேலை வெட்டி எதுவும் பார்க்காம?
என்ன அவனை சொல்றீங்க?
பிள்ளைங்கெல்லாம் கிளம்பிட்டாங்களா வீட்டுல இருந்து, போன் அடிச்சுட்டாங்க. போ சம வெங்காயம் தக்காளியெல்லாம் உரிச்சு வைக்க வேண்டியதானே.
ஆ, காலையில தான் சாம்பார் வச்சேன், மறுபடியும் என்ன போய் வேலையை செய்யறது?
இந்த பிள்ளைங்கெல்லாம் நல்லா சாப்பிடுங்க, அதனாலதான் கறியும் மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். முட்டையெல்லாம் அவிச்சிரு. அவிச்சிட்டு இந்த பொடி மாசு மாதிரி ஒரு நாள் பண்ணியே நல்லா பொடி பொடியா வெட்டி போட்டு அந்த மாதிரி செஞ்சிரு. அப்புறம் அந்த சிக்கனை நல்லா பெரட்டெல்லாம் வச்சிரு. மீனை குழம்பு வச்சுட்டு கொஞ்சோண்டு எடுத்து பொரிச்சிரு.
அவங்க வர்றதுக்கே எம்பிட்டு நேரம் ஆகும்னு தெரியல. இப்போ கிளம்ப பயணம் வச்சாங்கன்னா ராத்திரி தான் வீடு வந்து சேருவாங்க. ராத்திரி சாப்பிட்றதுக்கு எதுக்கு இப்பயே வாங்கிட்டு வந்து ஆடிக்கிட்டு இருக்கீங்க, அதை செய் இதை செய்யின்னு?
பிள்ளைங்க முன்னாடி வந்தாலும் வந்துருவாங்க, திரு பஸ்ல எல்லாம் வந்தா உடனே வந்துருவாங்க. இந்தா போய் சம.
அப்பா பாப்பா பாப்பா, பிள்ளைங்க வர்றதும் போதும் நீங்க பண்றது பெரும் அக்கப்போரா இருக்கு எனக்கு.
வேலை செய்ய வணங்க மாட்டேங்குது. ஆ? அங்கெல்லாம் போனப்ப எப்படி செஞ்சு போட்டாங்க, நல்லா தின்னெல்லாம் உணர்த்தியா.
ஐயோ செய்யறேன், அவங்க வர்றது எப்படி ராத்திரி பத்து மணி ஆயிடும். பொறுமையா நான் செய்யறேன் போங்க.
இவர் கறியெல்லாம் அப்படியே வச்சா நாத்தடிக்கிற மாதிரி ஆயிரும். போய் கழுவி ம- மஞ்சத்தூளை போட்டு கழுவி வச்சு வை.
ஐயோ ஒரு நிமிஷம் உட்கார விட மாட்டீங்கங்க. இப்பதான் பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு வீடெல்லாம் கூட்டி வந்துட்டு இப்போ வந்து உட்காந்தேன், உட்கார விட மாட்டீங்க.
எல்லா வேலையும் முடிச்சு விட்டு நீ படுத்து தூங்கு, யார் உன்னை வேண்டானா.
ராத்திரி வரத்துக்கு இப்பயே ஆட்டம். ஐயோ இன்னும் அவங்க இங்கிருந்து கிளம்புறதுக்குள்ள என்னை இந்த ஆள் உயிரே எடுத்து போடுவான்.
ஊர் உலகத்துல எல்லாம் பிள்ளைங்க ஊர்ல இருந்து வருதுன்னா பெத்த தாய் முன்னாடி நின்னுக்கிட்டு அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்கன்னு செய்யறாங்க. நமக்கும் ஒண்ணு வாச்சிருக்கு பாரு. ஐயோ ஒரு வேலைக்கு லாக்கி இல்லம்மா.
என்ன நம்ம வந்துட்டோம், இன்னும் அவங்கள காணோமே.
அண்ணா அப்பயே கிளம்பிட்டேன், நடந்து வந்துட்டு இருக்கோம் நாங்க. வந்துருவாங்க இப்ப.
இந்த பஸ் வரதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு. இந்த பஸ்ஸை பிடிச்சி ஏறி போனா தான் அங்கே தெரு பஸ்ஸை கரெக்டாக போய் பிடிக்க முடியும். இல்லைன்னா மாறி மாறி போகிற பஸ்ஸில் தானே போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருமே.
வந்துருவாங்கங்க. இப்ப மாறி மாறி போனா என்ன?
அம்மா உனக்கே தெரியும், மாறி மாறி போகிறதா இருந்துச்சுன்னா அங்கே இங்கேன்னு மாறி மாறி போகணும். அங்கிட்டு போய் பஸ் கிடைக்குதோ என்னவோ. ராத்திரி நம்ம வீட்டுக்கிட்ட போகிறது ரொம்ப லேட் ஆகி போயிரும்ல, அதுக்கு தான். இப்போ நேரமா வந்துட்டீங்களா?
இல்லனே இப்பதான் வந்தோம். இன்ன வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
வந்துகிட்டு இருந்தோமா. அப்புறம் இந்த அக்கம் பக்கத்துல உள்ளவங்களா மூட்டை முடிச்சோட எங்க கிளம்பிட்டீங்க கிளம்பிட்டீங்கன்னு ஒரே கேள்வி. அவன் அவன் கிட்ட நின்னு நின்னு பதில் சொல்லி வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு.
சரி சரிண்ணே.
இது என்னையா மூட்டை?
இதுவா நம்ம தோட்டத்துல காய்கறி எல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதான் சரி போறதான் போறோம், அவங்களுக்கு நம்ம ஊர் காயின்னு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் கொஞ்சம் மூட்டையில எடுத்து போட்டேன். அப்புறம் நம்ம அம்மா வேற முறுக்கு அதிரசம் எல்லாத்தையும் சுட்டு வச்சுதா, சரி அதையும் எடுத்து போங்க எடுத்துட்டு போங்க புள்ள தச்சு புள்ளி கொடுங்கன்னுச்சு. அப்புறம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் கொடுங்கன்னுச்சு. அதனாலதான் அதெல்லாம் சேர்த்து எடுத்துட்டு வரதுக்குள்ள போய் ஒரு வழி ஆயிடுச்சு.
ஏனே அதெல்லாம் நாங்களே இன்னும் எதுவுமே செய்யல.
நானும் எதுவும் வேண்டாமா போற வழியில பாக்கெட் எதுவும் வாங்கி கொடுத்துக்கிறேன் அப்படின்னா மணப்பாறை முறுக்குடா அதெல்லாம் அங்க கிடைக்காது வைக்காது, இந்த ருசி அங்க இருக்காது அப்படி இப்படின்னுச்சு. அதனாலதான் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்.
ம் சரி சரிண்ணே. என்னம்மா பஸ் போயிருச்சா? ஆ இல்லைங்கக்கா. எங்கங்கக்கா நீங்க இந்த பக்கம்? மருமக வீட்டுக்கு போறோமா? ஓ சரிங்கக்கா. அம்மா வீட்டுக்கெல்லாம் கிளம்பிட்டீங்களா? ஆ ஆமாங்கக்கா, நீங்கெல்லாம் தானே சொன்னீங்க அன்னைக்கு சாப்பாடாக்கி போடணும்னு, அதான் எல்லாரும் கிளம்பிட்டோம். ஆமா ஆமா, இந்த மாதிரி முறையெல்லாம் விட்டு கொடுக்க கூடாது. அதுவும் நாத்தனார் முறை வேற, போய் செஞ்சுட்டு வந்ததுதான் நல்லது.
ஏங்கா மருமக வீட்டுக்கு போறேன்றீங்க, பையன் யாருமே வரல, நீங்க ஒத்தையால போயிருவீங்களா?
அதான் நம்ம ஊர்ல இந்த பஸ் ஏறினா அங்கேயே போய் டவுன்ல இறங்கிடுவேன். அங்கிருந்து ஒரு பஸ் தான் மாறி போகணும். அங்க போயிட்டு போன் அடிச்சா மரும வீட்டுல இருந்து வந்து கூட்டிட்டு போவாங்க.
இதுக்கு வீட்டுல இருந்து பையன் கூட வண்டியில போக வேண்டியதானக்கா?
பையனுக்கு வேலைப்பா, அதான் சரி நம்மளும் லீவு தானே, வீட்டில தான் இருக்கிறோம், அடுத்த வாரம் தான் வேலை, சரி அதான் போயிட்டு வந்துடலான்னு.
ஓ சரிங்கக்கா.
என்ன சரசா பையோட கிளம்பிட்ட? என்ன டவுனுக்கா? டவுனுக்குலாம் இல்லக்கா, வீட்டுல லட்சுமி கண்ணு போட்டிருக்கா, அதான் சரி சீமாலி எல்லா வீட்டுக்கும் கொடுத்துக்கிட்டு வந்தேன். அப்படியா, என்ன கண்ணு? பொட்டை கண்ணு தாக்கா போட்டிருக்கா. பரவாயில்ல பரவாயில்ல, லட்சுமியே வந்து பிறந்திருக்கா அப்போ. ஆமாக்கா, எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்தேன். சரி ஏதோ இவங்க வீட்டுக்கு வழியில தானே வந்தேன், ஆளையே காணா, சரி கொடுத்துட்டு போவோன்னு தான் வந்தேன். அதான் நம்ம வீட்டுல கண்ணு போடுறோம் கண்ணு போடுறோம்னு சொன்னோம். இதுங்க வரத்துக்குள்ளதான் பொக்குன்னு போயிருங்களே, அதுக்குள்ளதான் பால் தீந்து போயிருமே, அதான் கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன். இந்தாங்கம்மா.
ஆ தேங்க்ஸ்க்கா. அக்கா டிஃபன் எடுத்துட்டு போயிட்டு தான் வந்து தர முடியும்.
அதனால என்ன, நம்ம வீட்டுல தானே இருக்கு, போயிட்டு வந்தே கொடுங்க. இவங்களுக்கு மட்டும்தானே? ஏன் உமா சாமி எல்லாம் இருக்காங்க, நான் இருக்கேன், எனக்கெல்லாம் இல்லையா? சாமி வீட்டுக்குலாம் காலையிலே கொடுத்துட்டேங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த இப்ப எடுத்துட்டு போறேன், இங்கே வாங்கிக்கிறீங்களா இல்ல வீட்டுல கொடுத்துறவா? மரும வீட்டுக்கு போறேம்மா, நான் எங்க எடுத்துட்டு போறது? நீ அங்க வீட்டே கொடுத்துடு, அங்க பேரனும் தாத்தாவும் இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க, சாப்பிட்டுக்குவாங்க. ஆ சரிக்கா, சரி நான் போயிட்டு வரேன். ஊருக்கு என்ன மரும வீட்டுக்கா? ஆ ஆமாம்மா, அதான். சரி போயிட்டு வாங்க. சரி பார்த்து பத்திரமா எல்லாம் போயிட்டு வாங்க, வாரேன்.
ஆ சரிங்கக்கா.
இந்த பஸ் வருது.
கூட்டமாக தான் வருது. காலங்காலத்துல பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போகுங்க, அப்படியே ஏறுங்க ஏறுங்க.
துளசி செடியெல்லாம் வாடி போச்சு. வேலைக்கு போகும் வீட்டில் இருந்து இதுங்களுக்கெல்லாம் பார்க்கவே முடியல. செடியெல்லாம் வாடி போச்சு. நல்லா தண்ணி ஊற்றி விடணும்.
ஆ சரோசா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ இந்த செடியெல்லாம் வச்சு மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. இந்த அதெல்லாம் வாடி போச்சு பாரு. அதான் சரி இதுக்கெல்லாம் தண்ணி விடணுமேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ சரி சரி, வீட்டுல கண்ணு போட்டிருக்கு, அதான் சீம்பால் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஐயே சீம்பாலா, அடடடடா சொல்லும் போதே நாக்கு ஊறுதே. என்ன கண்ணு?
பொட்டை கண்ணுமா.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். என்னடி ரெண்டு டிஃபன் பாக்ஸு? ஐயோ சீம்பாலு சீம்பாலு காசு கொடுத்தா கூட இதை வாங்க முடியாதே. ம் அதுக்கு ஒட்டு வர வச்சிருந்தோம்னா சீம்பால் கிடைச்சிருக்கும்.
பத்திரகாளி அக்கா வீட்டுக்கு கொடுத்துருடி, உனக்கு ஒன்று, பத்திரகாளி அக்கா வீட்டுக்கு ஒன்று.
ஓ சரி சரி.
பத்திரகாளி அக்கா தான் அங்கே அவங்க மருமக வீட்டுக்கு போறாங்களாமே, அதான் சரி உன்கிட்ட கொடுத்தா நீ கொடுத்துருவனு தான்.
ம் ம் சரி சரி. புள்ள என்ன பண்ற?
குடிச்ச பீடையெல்லாம் விலகிருச்சுல, அதான் நிம்மதியா இருக்கிறா. இப்பதான் அவன் முகமே நல்ல வெளுப்பா நல்லா இருக்கு.
ம் நாங்க இவளுக்கு பீடையா? இருடி இரு. டேய் மவனே, வீடு வாசலாம் சுத்தம் பண்ணுங்கடா. நாளைக்கு பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை பார்க்க வராங்க. எப்படியோ நம்ம வீட்டுக்கு பிடிச்ச பீடை வளர்ந்துச்சுடா. இப்பதான் நல்ல கோடீஸ்வரியா நம்ம வீட்டுக்கு வர போறா.
பாத்தியாடி இவளுக்கு திமிர.
அப்பாடி அப்பா, என்ன நேரத்துல அது பெத்தாலோ, என்ன நேரத்துல அது வீடுக்கு வாசப்படிய காலை வச்சதோ, வீடுல ஒண்ணும் உருப்படி இல்ல. ஒவ்வொரு பிள்ளைங்க வீட்டுக்கு வர யோகம் அந்த குடும்பத்தை அப்படி காசுல குவிக்கும் மாமா. இது எந்த நேரத்துல வீட்டுக்கு வந்து காலடி எடுத்து வச்சதோ வீடை புரட்டி எடுத்துருச்சப்பா. எப்படியோ போனதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே விடுவு காலம் வந்திருக்கு. நல்லா அது போனோனையும் நல்லா பெனாயில ஊத்தி கழுவணும்டா.
வர கோவத்துக்கு பட்டிக்கும்.
ஏய் கம்மன் இருடி, அவ ஒரு பைத்தியக்காரி, அவ பேசுறத பெருசா எடுத்துக்கிட்டு. நாளைக்கு பொண்ணு வீடு வராங்க மாப்பிள்ளை பாக்குறதுக்கு நூறு சவரன் போட்டு. ஒவ்வொருத்தருக்கு ஒரு குண்டு மணி கூட வாங்கி போடுறதுக்கு துப்பு இல்ல. வந்துட்டு ஆளுக பத்தேன்.
பாத்தியாடி பாத்தியாடி அவள என்ன பேச்சு பேசிட்டு போறாருன்னு. நேரத்துக்கு மட்டும் என் புருஷன் இந்த இடத்துல இருந்தா இவன் இன்னைக்கு இப்படி பேசியிருக்க மாட்டான்.
இங்க பாரு, அவளாம் ஒரு ஆளு, நீ பேசிட்டு இருக்க. இப்ப நம்ம புள்ள ஒழுங்கா இருக்குல்ல, அது போதும் நமக்கு. இவளாம் ஒரு ஆளுன்னு அவ பேசுறதெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு இருக்க.
ஏண்டி நான் குண்டு மணிக்கு போறதுக்கு வக்கு இல்லாம இருக்கேன், இல்ல வேற எதுக்கு வேணாலும் வக்கு இல்லாம இருக்கேன். இவளுக்கு என்னடி, அதான் அத்து விட்டுட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
இங்க பாரு, சும்மா தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்காத. இதுக்கு தான் நீ இங்கிட்டு வந்தியா?
கெட்டது நடந்த வீட்டுல இப்பதான் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு சந்தோஷப்பட்டேன்டி. அதுக்குள்ள என்ன பேச்சு பேசிட்டு போறா பத்தியா? உள்ள ராசி இல்லாதவ அப்படி இப்படின்னு கோடியில புரண்டுட்டு வருவாள் மருமவ. பாரு, தெருக்கோடியில நின்று இவளுக்கு சண்டை போடல. என் பேரு சரோசா இல்லடி, சரோசா இல்ல. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடி, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. பெத்தவள சொல்றேன், ஒரு பொம்பளை பிள்ளையோட சாபத்தை கொட்டிக்கிட்டு இவளுகளை ஒரு காலம் உருப்பட மாட்டாளுங்க. பாரு, அந்த பையன் என்ன கதிக்கு ஆளாகிறா, அந்த புள்ள வர நேரம் இந்த வீடு என்ன கதிக்கு ஆளாக போகுதுன்னு பாரு. இந்த வீட்டுல நின்னு சொல்றேன், நடக்குதா இல்லையான்னு பாரு.